அது
Honorable member, come to your point, please.
என்னோட பேரை சொல்லிக்கிறாங்க.
கௌரவ சபாநாயகர் கதாநாயகர் சபாநாயகர் அவர்களே, ம- என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி கேமராக்கு நேர முன்னால, கேண்டீன்ல கேமராக்கு நேர முன்னால மம மரலதானுவான்னு சொல்லி எனக்கு நேரா சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை. ஆனால் ஒரு கேள்வியை கேட்டதுக்கு, புத்தளம் மாவட்டத்தில் ஒரு கேள்வியை கேட்டதுக்காக
ගරු මන්ත්‍රීතුමා ඒ ස- ඒ සම්බන්ධයෙන් ගරු ගරු මන්ත්‍රීතුමා
இங்க யாரையும் வந்து பயமுறுத்தவும் நாங்க இங்க வர இல்லை. நாங்க வெளியில காய்ச்சிக்கிட்டு இருந்த நேரம் அவர் தான் நான் எங்களை வந்து எப்படி குடு அப்படின்றாரு. இங்க இந்த உயர்ந்த சபையை பொய் சொல்லி நாங்க பொய் சொன்னதாக நாங்க போர்டு போட்டு நாங்க போர்டை போட்டு கேட்டோன்னு சொல்லி பொய் சொல்றாங்க. இந்த உயர்ந்த சபைக்கு மக்கள் எங்களை வாக்களிச்சு அனுப்பிக்கிறது இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நலவு செய்யறதுக்கு.
මේ parliament privilege
Honorable, Honorable Archuna, he stood up and asked my permission that he wants to raise.
Right, second thing, second thing, this parliament privilege එක sir, precinct එක ඇතුලේ, within the parliament precinct, if somebody is harassing or threatening one parliament member, should be arrested.
Yes.
ඔබතුමා
Sir, විසිනමය එක දෙක මම දෙමළෙන් කියන්න යන්නේ. சார், நான் இப்போது அஹ், புத்தளம் மாவட்டம் தொடர்பான அஹ், கேள்வியை கேட்டுட்டு பாராளுமன்றம் போகின்ற போது அந்த கேன்டீனில் வாசல்ல இருக்கிற கேமராவுக்கு முன்னால கேமராவுக்கு முன்னால புத்தளம் மாவட்டத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசால் என்னை கொலை செய்வதாக இப்ப என்ன கொலை என்ன என்-
ගරු ගරු මන්ත්‍රීතුමා විතර මේ මේ ගරු මන්ත්‍රීතුමා ඒ අදාළ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි ගරු මන්ත්‍රීතුමා. නෑ ගරු මන්ත්‍රීතුමා මේ මේ නෑ ඒ- ඒක ගරු මන්ත්‍රීතුමා වරප්‍රසාද ප්‍රශ්නයක් විදිහට ලබා ලබා දෙන්න ගරු මන්ත්‍රීතුමා. නෑ
හදිසි වරප්‍රසාදයක් විදියට නගන්නේ. ඒ ඒ වෙලාවේ පැන නැගිච්ච එකක් විදියට.
ආ හරි ගරු මන්ත්‍රීතුමා පැන කතා කර- ඉදිරිපත් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகர் கதாநாயகர் சபாநாயகர் அவர்களே, ம- என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி கேமராக்கு நேர முன்னால, கேண்டீன்ல கேமராக்கு நேர முன்னால மம மரலதானுவான்னு சொல்லி எனக்கு நேரா சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை. ஆனால் ஒரு கேள்வியை கேட்டதுக்கு, புத்தளம் மாவட்டத்தில் ஒரு கேள்வியை கேட்டதுக்காக.
ගරු මන්ත්‍රීතුමා ඒ ස- ඒ සම්බන්ධයෙන් ගරු ගරු මන්ත්‍රීතුමා.
Yes, Honorable Mohammed Faizal.
Point of order.
Yes, what's your point of order?
இங்க இந்த உயர்ந்த சபைக்கு மக்கள் எங்களை வாக்களிச்சு அனுப்பிக்கிறது இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நலவு செய்யறதுக்கு.
Honorable?
அந்த அடிப்படையில் புத்தளம் தொகுதியில் வாழ்கிற அனைத்து இன மக்களும் எங்களுக்கு வாக்களித்து புத்தளம் தொகுதிக்கான நலவை செய்ய அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் புத்தளம் வைத்தியசாலையை தர தரம் உயர்த்தி தருமாறு எங்களோட அதிகார ஜனாதிபதி அவங்கள்ட்டையும் எங்கள்கிட்ட அமைச்சர்கிட்டையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். அதை ஆ, என் பேரை சொல்லிக்கிறாங்க.
Honorable member, come to your point, Please. Ah, okay.
ஆ, அதை நாங்க கேட்டுக்கிறோம்.
So c- come to the point.
அதுக்கு எங்கிட்ட அதிகாரி ஜனாதிபதி அவங்களும் அமைச்சர் அவங்களும் அதை செஞ்சு தரதாக சொல்லிக்கிறாங்க. அதுக்காக இங்க இந்த உயர்ந்த சபையை பொய் சொல்லி நாங்க பொய் சொன்னதாக நாங்க போர்டு போட்டு நாங்க போர்டை போட்டு கேட்டோம்னு சொல்லி பொய் சொல்றாங்க. நாங்க போர்டு போட்டு கேட்க இங்க வரையில. அதுக்காக இங்க யாரையும் வந்து பயமுறுத்தவும் நாங்க இங்க வரையில. நாங்க வெளியில காய்ச்சிக்கிட்டு இருந்த நேரம் அவர் தான் நான் எங்களை வந்து எப்படி குடு அப்படின்றாரு. ஆனா கேட்கப்பட்ட கேள்விகள் சரியாக இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது. இந்த சபையை இந்த பொ- இந்த உயர்ந்த சபையில இங்க மக்களை இங்க உள்ள ஆட்களை அதிக கௌரவம் பத்தி பேசுறதுக்கு இங்க நாங்க வர இல்லை. இங்க அவ மத்தாக்களை பத்தி சும்மா தனிப்பட்ட முறையில தாக்குறதுக்கும் இங்க வர இல்லை. அவர் சொன்ன பொய் வந்து நாங்க போர்டை போட்டு கேட்டதாக சொல்றார். நாங்க போர்டு போட்டு கேட்க இல்லை. நாங்க எங்களோட வைத்தியசாலையை தயார்முறுத்தி கேட்டுக்கிறோம். அதுக்கு எங்களோட ஜனாதிபதியும் எங்களோட அமைச்சரும் அதுக்கான உத்தரவை தந்திக்கிறாங்க.
Okay, Honorable Member, what your point?
அந்த வேலையை நாங்க இன்ஷா அல்லாஹ் செய்வோம். இதை நாங்க உறுதியாக குறிக்கிறோம். இங்க யாரையும் நாங்க பயங்காட்ட வர இல்லை. பயங்காட்டுறதுக்கு இங்க வர வர வந்து தேவையும் இல்லை.
Yes, Honorable uh, Archuna Ramanathan, you're on your feet.
Used to speak in this uh, honorable august chamber with the points. Without any point, I don't, I don't, I don't speak. Sir, ninety-two two point of order එක මේ සභාව ඇතුළේ කවුරු හරි නම කියලා කතා කරලා තිබ්බා නම් සර්, එයා එතුමා ඒ වෙලාවේ නැත්තම් එතුමා ගිහලා ආපහු අවසර අරගන්න ඕන ඔබතුමාට. ඔබතුමාට අවසර අරන් තියනවද මේකට? නෑ. ඒක sir, standing, if we are doing with the standing order, we have to work with the standing order, sir. එහෙම නැත්තම් standing order නැත්තම් එතුමා ඇවිල්ලා නැගිටලා එයාගේ ප්‍රකාශය කරන්න පුළුවන් නම් විනාඩි එකමාරක් ඒක හැමෝටම සමාන වෙන්න ඕනේ සර්. දෙවෙනි එකක් තමයි මේ parliament privilege act.
Honorable, Honorable Archuna, he stood up and asked my permission that he wants to raise that.
Right, second thing, second thing, this is parliament privilege එක sir, precinct එක ඇතුලේ within the parliament precinct, if somebody is harassing or threatening one parliament member, should be arrested.
Yes.
Should be arrested. මේ parliament මේක තියෙනවා මම ෆයිල්ම කියන්න සර් මේක ඕනනම් මේක තියෙනවා parliament privilege act එකේ විසි විසිහත one two three ඒක පැහැදිලිවම තියෙනවා. කවුරු හරි මේ section B එකේ offense එකක් කරලා තියෙනවා නම් parliament has no right to conclude or inquire. This is a severe threat to my life. So එතුමාව අරස් කරන්න ඕනේ දැන්. හැබැයි මට විශ්වාසයක් නැහැ ඔයගොල්ලෝ අරස් කරනවා කියලා. මම මේ අද C I D එකේ කම්ප්ලේන්ට් දාලා වැඩකුත් නැහැ. These things should not be investigated. මෙතුමා මට කිව්වා ඔබතුමා මරලා දානවා පුත්තලම ආවොත් කියලා.
Honorable, Honorable Archuna, Archuna Ramanathan, give ear to me, give ear to what I want to say.
එතකොට එතකොට බලන්නකො මේ කතාව speaker
Now you have uh, raised an issue there. That's a matter of privilege for you. And yes, so you could, you could raise it as a matter of privilege and take it up tomorrow morning.
මේ මිනිසුන්ගේ hospital. Thank you.
Thank you. Okay, Honorable Faizal, can you please, can we proceed with the next speaker now?
பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் பிரிவு இருபத்தேழுங்கள் ரெண்டுக்கு அமைவாக எழுப்பப்படும் வினாக்கள்.
கௌரவ சுகாதாரத்துறை அமைச்சர் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களே, பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் இருபத்தேழு ரெண்டிற்கு அமைவாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்படும் சுகாதார அமைச்சரிடம் கேட்கக்கூடிய வினாக்கள். சிறுபான்மை இனத்தின் அடக்கி ஒடுக்கப்பட்ட மக்களின் கடைசி குரல் எனும் அடிப்படையில் தமிழ் முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசங்களில் இருக்கும் ஆதார வைத்தியசாலைகள் தொடர்பானது. கடந்த தினங்களில் ஜனாதிபதி அவர்களால் மற்றும் புத்தளத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவராலும் மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுகின்ற புத்தள ஆதார வைத்தியசாலை தொடர்பாக பொறுப்புமிக்க மதிப்புமிக்க அரசாங்கத்தின் அமைச்சர் என்ற வகையில் உங்களிடமிருந்து உண்மையான பதில்களை எதிர்பார்க்கிறேன். முதலாவது கேள்வி, மொத்தமாக பதினோரு கேள்வி இருக்கிறது. முதலாவது கேள்வி, புத்தளம் மாவட்டம் மற்றும் அதனை நேரடியாக இணைக்கும் மாவட்டங்களில் உள்ள ஆதார வைத்தியசாலைகள் எவை? இரண்டாவது கேள்வி, புத்தளம் ஆதார வைத்தியசாலை தற்போது எந்த பிரிவாக வகுக்கப்படுகிறது? டைப் பியா டைப் ஏயா? மூன்றாவது, அதே டைப் ஏயாக தரம் உயர்த்தப்பட்டிருந்தால் அவ்வாறு தரம் உயர்த்தப்பட்ட திகதி மற்றும் அதற்குரிய அமைச்சரவை பத்திரம் மற்றும் கசட் பத்திரத்தின் விவரங்களை தர முடியுமா? அது மூன்றாவது கேள்வி. நாலாவது கேள்வி, புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு நிரந்தரமான நிர்வாக அதிகாரி ஒருவர் இருக்கிறாரா? அவருடைய பெயர் என்ன? பெர்மனன்ட் எம்எஸ் இருக்கிறாரா என்று தான் கேட்கிறேன். ஐந்தாவது கேள்வி, புத்தள வைத்தியசாலைக்கு நிரந்தர அக்கவுண்டன் இருக்கிறாரா? அவருடைய பெயர் என்ன? அது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, புத்தள வைத்தியசாலையில் இருக்கும் வைத்தியர்கள் பற்றாக்குறை எவ்வளவு? அது ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, புத்தள வைத்தியசாலை கடைசியாக எப்போது கார்டர் ரிவிஷன் செய்யப்பட்டது? அதன் பின்பு செய்யப்படாமைக்கான காரணம் என்ன? அது ஏழாவது கேள்வி. எட்டாவது கேள்வி, புத்தள வைத்தியசாலையை மாவட்ட பொது வைத்தியசாலையாக தரம் உயர்த்துவதாக ஜனாதிபதியால் வாக்குறுதி வழங்க வழங்கப்பட்டதாக அறிகிறேன். அந்த வாக்குறுதி உண்மையாக இருந்தால் சுகாதார அமைச்சின் திட்டமிடல் பிரிவால் வெளியிடப்பட்ட காட நோம்ஸ் அடிப்படையில் மாவட்ட பொது வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு தனித்தனியே எத்தனை மேல் மேலதிக வைத்தியர்கள் வேண்டும், எத்தனை மேலதிக தாதியர்கள் வேண்டும், எத்தனை மேலதிக சிற்றூழியர்கள் வேண்டும்? இதில் கவனிக்க வேண்டியது காடனோம்ஸ் அடிப்படையில் மட்டும் பதில் தரவும். அதாவது வந்து சுகாதார அமைச்சினுடைய பிளானிங் டிபார்ட்மெண்டால காடரோம்ஸ் காடனோம்ஸ் தரப்பட்டிருக்கு, அதன் அடிப்படையில் மட்டும் பதில தரவும். ஒன்பதாவது, இலங்கையிலிருந்து வைத்தியர்களும் விசேட வைத்தியர்களும் தினமும் வெளியேறிக் கொண்டிருக்கும் இந்த நிலைமையில் தங்களால் இந்த ஆளணியை எவ்வாறு நிரப்ப முடியும், எப்போது நிரப்ப முடியும்? பத்தாவது கேள்வி, ஆதார வைத்தியசாலை ஒன்றினை மாவட்ட பொது வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு எந்த ஆளணி வளமும் இல்லாத இந்த நிலையில் வெறுமனே பேர் பலகை மாற்றினால் போதும் என்று உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கேட்கிறார்.
தயவு செய்து அவருக்கும் அவர் சார்ந்த புத்தளை சேர்ந்த மக்களுக்கும் உண்மை நிலையை சொல்லுவீர்களா? இது பத்தாவது கேள்வி. பதினோராவது கேள்வி, இறுதியாறு இறுதியாக அவ்வாறு தங்களால் காட ரிவிஷன் செய்யப்பட்டு வைத்தியசாலை மாற்றப்படுமாக இருந்தால் அதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சரியாக எப்போது சரியான விதத்தில் இந்த நடவடிக்கை நடைபெறும் என்ற திகதியை குறிப்பிட முடியுமா? பொறுப்புமிக்க அமைச்சர் என்ற அடிப்படையில் இவற்றுக்கான பதில்களை வெகு விரைவில் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் தமிழ் மக்களின் யாழ் மாவட்ட பிரதிநிதி வைத்தியர் ரீனா அர்ச்சுனா. ආවේ මම ඒක සිංහල කියන්න ඕනේ. මේ ඇත්තටම ආණ්ඩු පක්ෂයෙන් ගිහිල්ලා කතා කරලා මොකද විසඳ ගන්න පුළුවන් ඇමති කෙනෙක් ඉන්නවා නම් මෙතුමා විතරයි. මම ඒක පේපර් වලත් ලියලා තියෙනවා. ඇත්තටම මට සතුටුයි මේ වගේ ප්‍රකාශ මේ වගේ උත්තර දීපයකට මට ඇත්තටම සතුටුයි. මේකේ අපිට ලොකුම ප්‍රශ්න දෙකක් එකක් දෙකක් තියෙනවා. එකක් අවිල්ලා එම් එස් නැති එකක්. මගේ යාළුවා ලසා තමයි ඉන්නේ. එතකොට ලසාව තියාගෙන ඔයගොල්ලෝ ඩී ජී එච් කරනවා කියන්නේ හිතා ගන්නත් බැරි වැඩක්. එකක් තමයි පර්මනන්ට් එම් එස් එකක් දෙන්න. ඔව්, පර්මනන්ට් එම් එස් එකක් දෙන්න කරුණා කරලා. ඊට පස්සේ ඇකවුන්ටන්ට් කෙනෙක් කොහොම හරි හොයලා ඇමතිතුමා ඇකවුන්ටන්ට් ඒක පුළුවන්ද? ඒක. අනික මට එක උත්තරයක් දෙන්න. මේ වගේ දැන් මේ ඔයගොල්ලෝ දාලා තියෙනවානේ මේකේ ප්‍රොජෙක්ට් කියලා මේක. ඒකේ තියෙනවාද දෙදහස් විසිහය ඇතුලේ පුත්තලම් රෝඩ යම්කිසි ප්‍රමාණයක් යොදවලා? මං බැලුවා නෑ. ඒක ඇතුලේ නෑ. එතකොට ඇමතිතුමා දෙදහස් විසි සාමාන්‍ය කියන්නේ ඔයගොල්ලන්ට වෙන කොයි හරි සල්ලි ඉතුරු වුණොත් ඒ හොස්පිටල් එකට ඒක යොදා ගන්න කියලා තමයි ඉල්ලන්නේ. මම මේක ස්ටඩි කරලා බැලුවා. මේක පුත්තලම් රෝඩ් වලට වෙන් කරලා නෑ. ඒ නිසා දෙදහස් විසිය බැරි වුණොත් විසිහතවත් ලොකු ප්‍රමාණයක් ඒකට යවන්න ඒක අනිවාර්යෙන් කරන්න යුතුයි.
ගරු අමාත්‍යතුමා.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔතන අපි ඇත්තටම සඳහන් කරලා තිබෙන්නේ රේඛීය අමාත්‍යාංශයට රෝහල් සහ විශේෂ ව්‍යාපෘති හැටියට, උදාහරණයක් හැටියට චීන මූල්‍ය ආධාර මත අපි හදන රෝහල් දහතුනක් තිබෙනවා. එතන තිබෙන්නේ පළාත් සභාවට අයිති ප්‍රාදේශීය රෝහල්. දැන් කල්පිටිය, මීරගම වගේ තැන් දෙකක් තමයි අපිට දැන් විවෘත කරන්න තව ඉතුරුලා තිබෙන්නේ. ඊට අමතරව පළාත් සභාවට අයිති මූලික රෝහල්. එතන මූලික රෝහල් වැඩිම ප්‍රමාණයක් අයිති පළාත් සභාවටනේ. ඒ මූලික රෝහල් සඳහා තමයි ජනාධිපතිතුමා අයවැය කතාවේදීත් කිව්වා මූලික රෝහල් අසූ දෙකේ සංවර්ධනය සඳහා රුපියල් මිලියන තිස් එක්දාහක් වෙන් කරලා තිබුණා කියලා වසර කීපයක් ඇතුළතදී. ඒ අනුව දැන් පළාත් සභා අමාත්‍යාංශය විසින් ඒ ඒ පළාතට අවශ්‍ය කරන මුදල් ප්‍රමාණය වෙන් කරලා තිබෙනවා. මුදල් කොමිසම ඒ ඒ රෝහල් වලට අවශ්‍ය කරන මුදල් ප්‍රමාණය සාකච්ඡා කරමින් පවතිනවා. ඒ අනුව අනිවාර්ය වශයෙන්ම අපි ඒ ඒ මුදල් ටික ලබන අවුරුද්ද වෙන් කරනවා මූලික රෝහල් වලට. ඒකෙදි අර අපි අප්ග්‍රේඩ් කරන්න බලාපොරොත්තු වෙන රෝහල් කීපයට වැඩි ප්‍රමුඛතාවයක් ලබා දෙනවා.